மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் எட்டாவது திருப்பதிகம் திரு அம்மானை. தமிழக சிறுமியரின் விளையாட்டுகளுள் அம்மானை ஆடுதல் ஒன்று. இது வீட்டிலிருந்து பொழுதுபோக்காக ஆடி கழிப்பது. கலர்ச்சியாடுதல் வேறு, இது வேறு. சந்தத்துடன் கூடிய பாட்டுடன் இந்த ஆடல் நிகழ்வதை கண்டிருந்த மாணிக்க வாசகர் இறைவனைக் கண்ட தமது ஆனந்த மேலீட்டினை சொல்லுவதற்காக இந்த துறையினை மேற்கொண்டிருக்கிறார். இது திருவண்ணாமலையில் அருளி செய்யப்பட்டது ஆகும். திருச்சிற்றம்பலம். செங்கணெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தை போந்தருளி எங்கள் பிறப்பறத்திட்ட எம் தரமும் மாட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் நந்தனாய் அரை கூவி வீடருளும் அங்கருணை வார்க்கழலே பாடுதும் காணம்மானாய். பாரார் விசும் புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆராளும் காண்டற்கு அறியான் ஏமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாராவழி அருளை வந்தென் ஊளம் புகுந்த ஆராவமுதாய் அலைக்கடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கானம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நேர்க்க சிவனவனி வந்தருளி எம் தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்டு நீற்றனாய் சிந்தனையை வந்தொருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரி மேற்கொண்டான் தந்த அந்தமில ஆனந்தம் பாடுதுங்கானம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலையனோடிந்திரனும் காணின்று பற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையளித்திட்டு உன் வந்த ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்க்கழலே பாடுதும் காணம்மானாய். கல்லாமனத்து கடைப்பட்டு நாயேனை வளாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்பொக்க சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விட யானை பாடுதும் காணம்மானாய்.
கேட்டாய தோழி கிரி செய்த வாரொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்த்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடைத ஆழ்தான் கொண்டாண்டவா பாடுதுங்கானம்மானாய். ஓயாதே ஒழுகுவார் உள்இருக்கும் உள்ளானை செய்யானை சேவகனை தென்னன் பெருந்துறையான் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயானனம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கானம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டல தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு பொன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கானம்மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட பொறி நூலான் கோலமாவூர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வினிற்றான் அண்ட முதலாயினான் நந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே பழையடியார் கீந்தருளும் அண்டம் விய புருமா பாடுதுங்கானம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மன்னாளும் மன்னவர்க்கும் மாந்தாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்கானம்மானாய். அண்ணாமலை யானை பாடுதுங்கானம்மானாய். அண்ணாமலை யானை பாடுதுங்கானம்மானாய். செப்பான் முலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாழடைந்தான் நெஞ்சிருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பா சடையப்பன் ஆனந்த வார்க்கடலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள் இருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கானம்மானாய்.
மைப்பொலியும் கண்ணீகேள் மாலையனோடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவியாட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நீலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கானம்மானாய். கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன் பாய வண்டொலிப்ப செய்யானை வெண்ணீரு அனந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் சேரிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கானம்மானாய். ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கானம்மானாய். ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கானம்மானாய். ஆனையா கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திருந்து எய்தேனை ஊனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்தென்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலை பாடுதுங்கானம்மானாய். சந்திரனை தேய்ந்தருளி தக்கன் தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சன் தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து செந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கானம்மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்த தேனாய மோதமுமாய் தீங்கருமின் கட்டியுமாம் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளி தானோர் மலர் கொன்றை சேவகனார் சீர்வொளி சேர் ஆன அறிவாய் அளவிருந்து பல்வுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கானம்மானாய். சுடுவேன் பூங்கொன்றை சூடி சீவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு ஒருகுவேன் உள் உருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேனலல் ஏந்தி ஆடுவேன் சேவடியே பாடுதும் கானம்மானாய். கிளிவந்த மென்மொழியாள் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்த இருந்திறங்கி என்னறிய என்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஓளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கானம்மானாய். முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிங்ககனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியனும் பாதியனை தென்னானை காவானை தென் பாண்டி நாட்டானை என்னானை என் அப்பன் என்பார்க்கு இன்னமுதை அன்னானை அம்மானை பாடுதுங்கானம்மானாய். பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற கோதைரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்றத்தோடர் பருப்பான் தொல் புகழே. பற்றி பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய். பற்றி பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய். பற்றி பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய். பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம்மானாய். திருச்சிற்றம்பலம்.